வணக்கம் நேயர்களே, ஃபிலிம் டுடே நேயர்களுக்கு லட்சணா நண்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது விடுதலை பார்ட் டூ. ஸோ இதில் வந்து vijay sethupati, vetrimaaran, அப்புறம் Manju Warrier. ஸோ இது ஒரு காம்போவில் வந்து இந்த படம் வந்திருக்கு. ஸோ இந்த படம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது பார்ட் ஒன். பார்ட் ஒன்ல வந்து வாத்தியாருங்கிற ஒரு கேரக்டரில் வந்து விஜய் சேதுபதி இருந்திருப்பார். ஸோ அதில் வந்து ரிவீல் பண்ணவே இல்லை. அந்த கேரக்டர் வந்து பிடிக்கிறாங்க போலீஸ். அதுக்கப்புறம் என்னென்ன நடக்குதுங்கிறது தான் பார்ட் டூ. இந்த பார்ட் டூவில் வந்திருக்க விஷயம் பார்த்தீங்கன்னா படத்துடைய கதை என்னன்னும் போது பார்ட் டூவில் வந்து வாத்தியாருடைய கதையை வந்து இவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்கன்றது தான் சூப்பரான விஷயமே. ஸோ வந்து வாத்தியார் யார், ஸோ ஒரு எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து படத்துடைய எடுத்த உடனே காட்சி அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் அருவா எடுத்துகிட்டு ஓடுவாங்க. ஸோ என்னடா அதுன்னும் போது அந்த வாத்தியாரோட கேரக்டரைசேஷனுக்கு கதை நவரும்போது செம போர்ஷன் அதுங்க. அந்த போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சீட்டில் உட்காந்துருக்கும் அப்படியே மெல்லிரும், அப்படியே என்னடா அது அப்படின்னு நமக்கு வெறியேறுற மாதிரியான காட்சி அமைப்புகள் அப்படி இருக்குது. பட் ஏன்னா அந்த காலத்தில் அதெல்லாம் நடந்திருக்கு. ஏன்னா ஒரு பண்ணையார் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து கல்யாணம் ஆச்சுன்னா முதல்ல வந்து அந்த பொண்ணை வந்து அந்த பண்ணையார்கிட்ட விட்டுறணும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கும்போது அப்போது நடக்கிற ஒரு ஃபைட் சீக்வன்ஸு செமையாக இருக்கும். கருணாஸோட பையன் கீ அதாவது அசுரன் நடிச்சார் இல்லையா, அவர் தான் செம பண்ணியிருப்பா அப்படிங்க. ஆள் வந்து அட்டகாசமாக வந்து அந்த பண்ணையாரை வெட்டி தள்ளிட்டு அந்த ப பொண்ணை கூப்பிட்டு போகிற ஷார்ட்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு போர்ஷன் வந்து பண்ணையாருக்கும் அந்த ஆளுங்களாம் சுற்று போட்டோன்னே அந்த பையன் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் இருக்கு பாருங்கள். அதை வந்து விஜய் சேதுபதியே கிடையாது, அதில் அந்த பையன் தான் ஹீரோ. ஸோ கருணாஸ் பையன் கிளி கிளி கிழிச்சிட்டு அப்படியே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அப்படியே என்ன சொல்கிறது, இன்னொரு ஹீரோங்கிற லெவல்லே வந்து ஒரு பெஞ்ச் மார்க் லெவலில் வந்திருப்பா. அப்படி ஃபண்டாஸ்டிக்கான ஒரு போர்ஷன் அது. நீங்கள் பாருங்கள், அது வந்து தியேட்டரில் பார்க்கும்போது அந்த அதுவும் அதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா மழை பெய்யுறது, சேத்துலேயே நடக்கும் அந்த ஃபைட்டெல்லாம். ஸோ அந்த சேத்துல நடக்கும்போது அப்புறம் அந்த பண்ணையாரா வர நம்ம போஸ் வெங்கட்டு போஸ் வெங்கட்டு கலக்கிருப்பா. அப்படி போஸ் வெங்கட் போட்டு அந்த போட்டு அடிக்கிறதெல்லாம் வந்து நமக்கே வந்து சே இந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்திருக்காங்களா, அதை விட இன்னும் இருக்குது. ஓகே ஓகேங்களா, இப்போ வந்து இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இப்போ கொஞ்சம் வேஷம் போட்டுட்ருக்காங்க. ம் உள்ளுக்குள்ளே இருந்தாலும் வெளியில் காட்டினா உதப்பாங்கன்றனால கொஞ்சம் வேஷம் போட்டுக்கிட்டு இன்றைக்கும் நடிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கும் ஈகோயிஸ்ட்டு எல்லா இதுலேயுமே இருக்காங்க. ஸோ அதை வந்து இந்த படம் வந்து ரொம்ப நல்லா கொண்டு போயிருப்பாங்க. இதில் வந்து ஜாதிய வன்மம், ஒடுக்கப்பட்டவர்கள், அவர்களுக்காக போராடுற அந்த கேரக்டராக தான் வந்து விஜய் சேதுபதி எப்படி மாறுறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தா கிஷோர் கிஷோர் கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு கேரக்டருங்க. கிஷோர் வந்து ஒரு ஒரு கம்யூனிசம் பேசி விஜய் சேதுபதி மோல்ட் பண்ணுறவரே அவர் தான். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள். அந்த கம்யூனிசம் பேசி ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே போகும்போது அங்கே ஏற்படுற நட்பு Manju Warrier. Manju Warrier வந்து அந்த சுகர் ஃபேக்ட்ரியோட ஓனரோட பொண்ணு. ஸோ அங்கே நடக்கிற அந்த ஒரு போர்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த ஒரு இடமும், அதுக்கப்புறம் அந்த காதலை வெளிப்படுத்துறதுக்காக Vijay Sethupathi வந்து அந்த பேசுகிற டயலாக் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு போர்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்ல போர்ஷன்ஸு. ஸோ ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து நம்மளுடைய சூரியும் அவருடைய லவ் போர்ஷன்ஸ் இருக்கும். இதில் வந்து விஜய் சேதுபதி அந்த லவ் போர்ஷன்ஸ்லாம் கொண்டு போகணும். அதுக்கப்புறம் வர விஷயங்கள்லாம் வந்து நிறைய போதனைகள் வருது. ஸோ ஏன் வந்து ஒடுக்கப்பட்டவர்களை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் போது ஒரு கட்டத்தில் வந்து கிஷோர் கேரக்டர் கொல்லப்பட போகும்போது ஒருத்தன் வெட்டினானா இன்னொரு பத்து பேர் சாவாங்கிற ஒரு பயம் வரட்டும்டான்னு சொல்லிட்டு பொங்கி எழுதும்போது இன்டர்வல் பிளாக். ஸோ இந்த மாதிரி தான் வந்து படம் வந்து கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. செமையாக இருக்கும். ஸோ அந்த இன்டர்வல் பிளாக்ல வந்து கிஷோர் கேரக்டர் வெல் கொல்லப்பட்டுடுச்சுன்னொன்னே இவர் சொல்கிற அந்த டைலாக்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். விஜய் சேதுபதி வாழ்ந்துட்டார், அப்படியே வாத்தியாராகவே வந்து வாழ்ந்துட்டார். படம் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப பீக்கான ஒரு விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். செகண்ட் பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையில் வந்து நடந்து போகும்போது இவர் சொல்கிறார், இவரை வந்து கூட்டிகிட்டு போவாங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரைலரில் நம்ம கேட்ட அந்த ஒரு டைலாக். ஸோ நம்ம வந்து எம்எல்ஏ சொல்வார், டேய் என்னடா அப்படி பண்ணி தொலைச்சிட்டிங்க அப்படின்போது, நான் வந்து தண்டவாளத்தை தலை வச்சு படுக்கலைன்னா நீலாம் வந்து இந்த பொறுப்புக்கே வந்துருக்கணும். எப்போ ஜாதிய வண்ணம் எவ்வளோ தூரத்துக்கு இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிற இடமா இருக்கட்டும். சிஎம் பேசுகிறார், சிஎம் பேசுகிறார், யார் அந்த சிஎம் நீங்களே யூகிச்சிக்கோங்க. அந்த காலகட்டம் வந்து வேறு லெவலு. அதுக்கப்புறம் வந்து அந்த collector role. So collector role வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதில் வந்து அவர் நல்லா பண்ணியிருக்காரு. நம்ம டேரக்டர் தான். ஸோ டேரக்டர் நம்ம மின்சார கனவு டேரக்டர் ராஜீவ் மேனன். ஸோ அவரு தான் வந்து அந்த கேரக்டர் ஃபண்டாஸ்டிக்காக அப்படின்னு அந்த போர்ஷன்ஸும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து ஒரு அரசியல், ஒரு முதலமைச்சருக்கு வந்து இதனால் வர ஒரு ப்ரெஷரு, அதனால கலெக்டருக்கு எப்படி அந்த ஒரு ப்ரெஷர் வருது, அது எப்படி போலீஸ்காரங்கிட்ட இறக்குறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு சேத்தன். ஸோ சேத்தன் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசம் பண்ணியிருக்காரு. இதில் ஒரே ப்ராப்ளம் என்னென்னா, சேத்தன் வந்து கொஞ்சம் உடம்பு கம்மி பண்ணியிருக்கணும், ஓகேங்களா. இந்த ஒரு போலீஸ் கேரக்டருக்கு வந்து மலை ஏறுறாரு, போகிறாரு, வராருன்னுலாம் சொல்கிறாரு. நல்ல ஆக்டர். நான் வந்து அவருடைய ஆக்டிங்கையோ எதையுமே நான் வந்து குத்தமே சொல்லலை. ஃபிசிக்கில் வந்து ஒரு ஆமை மாதிரி இருக்கிற ஆள் ஆள் நீங்கள் யோசிச்சு பாருங்கன்னா, நீங்கள் சேத்தனை வந்து குப்பரை படுக்க போட்டு மேலே ஒரு அண்டா கொத்துட்டீங்களே, ஆமை மாதிரியே இருப்போம். அப்படி என்ன ஒரு ஆமை மாதிரி ஒரு ஆளை வந்து ஒரு கேரக்டருக்கு ஏன் vetrimaaran ஒரு ஃபிசிக்கை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிவிட்டு சேத்தன் நடிக்க வந்திருக்கலாம். அவ்வளோ பெரிய தொப்பையும் நொந்தியுமா ஒரு ஆளை போய் ஒரு போலீஸ்காரன் போடுறதுக்கு வந்து Vetrimaaran and what is this அப்படிங்கிற மாதிரி தான் தோடுது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய மைனஸ். பட் அவர் நல்ல கேரக்டர், நல்ல ஆர்டிஸ்ட் தான். உடம்பு ஃபிசிக் ரொம்ப முக்கியம் தம்பி அப்படிங்கிற லெவலில் இவர் கொண்டு வந்துருக்கணும். ஏன் இவர் ரெண்டரை மூணு வருஷம் கிட்டத்தட்ட இந்த படம் எடுத்திருக்காங்க. ம் அதுக்காக அதுக்குள்ளே வந்து இவரை ஃபிசிக் மெயின்டைன் பண்ண முடியாதா? vetrimaaran இந்த தப்பு பண்ணார். அதுக்கப்புறம் ஒரு சில கேரக்டரைசேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தியாக வந்து இவங்க வந்து ஓ உபதேசம் பண்ணுறாங்க. நிறைய உபதேசம் அதெல்லாம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. என்னடா அது வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காங்கங்கிற மாதிரி ஒரு போர்ஷன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் எடிட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டில் அவன் அவன் ஓடிக்கிட்டே இருப்பான். இதில் வந்து ஒரு பைத்தியத்தனமான ஒரு விஷயம் என்னென்னா, வாத்தியாரை காப்பாற்றுறதுக்காக வர கும்பல் வாத்தியாரை வந்து எடுத்துகிட்டு போயிடுது. அதுக்கப்புறம் போலீஸ்க்கு மகளும் வாரம் வரும்போது நீங்களும் உயிரோடு இருக்கணும்னு சொல்லி வாத்தியார் திருப்பி சரண்டர். எதுக்கு அந்த போர்ஷன்?
முதல்ல வாத்தியார் போட்டு சொல்லி விட்டுக்கணும், இல்லாட்டி பிடிக்க வரும்போது வேணாண்டா நான் இவங்களோட போகிறேன்னு சொல்கிறோம். எதுவுமே இல்லாமல் இப்படி ஒரு போர்ஷன்ஸ் வச்சதே வந்து ஒரு அபத்தமான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து என்னடா அது உட்காந்து யோசிச்சு பார்த்தோன்னு வைங்களேன், என்னடா அது எதுக்காக இது ஓடுறான், இவனே போ கூப்பிட்டு போகிறாங்க, அப்புறம் திருப்பி இவனே வரான்னும் போது இதெல்லாம் வந்து ரொம்ப அம்பா கடம். அதுக்கப்புறம் வந்து தமிழ், ஸோ டானாக்காரன் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமான ஒரு போர்ஷன் பண்ணியிருக்காங்க, செமையாக இருக்கும். இதில் வந்து சேத்தனுடைய அடுத்த அவதாரம் தான் டானாக்காரன் தமிழ். ஸோ அவரும் வந்து ஜாஜிட்டிக்காக அந்த ஒரு ரோல் வந்து ஃபண்டாஸ்டிக்காக பண்ணதும், அதில் வந்து ஈகோ, ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கும் தன்னை விட்டு மேலே யாரும் போயிடக்கூடாதுங்கிற அந்த ஈகோ வந்து இருக்கும் அப்படிங்கிறது வந்து காட்டின ஒரு விஷயங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒவ்வொரு போர்ஷன்ஸ்லேயுமே அதெல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த கான்வர்சேஷன் சில லேகிங்கான சீன்ஸ்லாம் வந்து தவிர்த்துருந்தாங்கன்னா இந்த படம் இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு சில இடங்களில் நிறைய லேகிங் இருக்குது, அது vetrimaaran எப்படி விட்டாருன்னு தெரில. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது Manju Warrier, Manju Warrier சூப்பராக இருக்கும். முதல்ல வந்து கிராப்லாம் வெட்டிட்டு ஃபண்டாஸ்டிக்காக வந்திருப்பாங்க. ஸோ அந்த அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பெண் குழந்தை, பெண் குழந்தையை வளர்ந்து இருக்கும்போது அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் போர்ஷனில் வந்து விஜய் சேதுபதி ரிவீல் பண்ணுற ஒரு விஷயம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு என்ன சொல்ற, ஒரு கலவரத்துலேயோ ஒரு போலீஸ்லேயோ ஒருத்தன் மாட்டினா அவனுக்கு ஒரு ஃபேமிலி இருந்தால் எப்படி எஃபெக்ட் ஆகுங்கிறத விஷயத்தை வந்து சூப்பராக வந்து போர்ட்ரேட் பண்ணியிருக்கிற விஷயமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ அழகாக பண்ணி ஒரு வாழ்க்கை வரலாறு உட்காந்து ஒருத்தனுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்குற மாதிரியான விஷயங்கள் தான் இந்த படத்தில் இருக்குது. பட் கம்பேரிசன் கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து அது ஒரு போர்ஷன், இது ஒரு போர்ஷன் தான். இருந்தாலும் சப்போஸ் விடுதலை பார்ட் ஒன் நல்லா இருக்கா, பார்ட் டூ நல்லா இருக்கான்னா என்னை பொறுத்தவரை விடுதலை பார்ட் ஒன் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா வந்து அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேறு லெவலில் வந்து சூர்யா வந்து போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து அதெல்லாம் கொஞ்சம் கம்மி அப்படிங்கிறதா ரொம்ப அது வருத்தமான விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. இன்னும் கொஞ்சம் கூட அதை ஒரு விஷயங்கள்லாம் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம். மற்றபடி வந்து படம் நல்லா இருக்குன்னா படம் சூப்பரான படம் தாங்க, அதில் எந்த வித மாட்டில். கொஞ்சம் லாங் என்ன சொல்ல கொஞ்சம் இழுத்துருக்காங்க நடுவில். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் ஆர்டிஸ்ட் தேர்வுலேயும் வந்து. பட் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு காட்டுப்பகுதி ஒரு காட்டுப்பகுதி போர்ஷன் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு ஃபேக்ட்ரி போர்ஷன் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போர்ஷன் இருக்குது. இந்த ஒரு மூணு எபிசோட்ஸில் தான் படமே நவருது. இதுக்கு ஏன் மூணு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை வருஷம் போட்டு செவ்வாய் எதுக்கு வந்து vetrimaaran இழுக்கணும் புரியலைங்க. அவ்வளோ ஃபுட்டேஜ், அவ்வளோ நாட்கள் ஏன் எடுக்கணும்? அவ்வளோ அக்யூரேசிலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு அப்படி அக்யூரேசி பார்க்கணும்னு நீங்கள் சேத்தன் உடம்பை கம்மி பண்ணிடணும்ல. அதெல்லாம் கோட்டை விட்டு மூன்றரை வருஷமாக படம் எடுத்தேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறது வந்து எந்த ப்ரொடியூசர் காசில் இப்படியே உட்காந்துருந்தால் ப்ரொடியூசர் வட்டி என்ன வருதெல்லாம் யோசிக்கணும். ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு வியாபாரியாக வந்து vetrimaaran தோற்றுருப்பார் கண்டிப்பாக. மூன்றரை வருஷத்தில் வந்து இந்த படம் அவ்வளோலாம் கலெக்ட் பண்ணுமான்னு எனக்கு தெரிஞ்சு கிடையாது. பார்ட் ஒன் லெவலுக்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு கலெக்ட் பண்ண மாட்டேன்னு தெரியல. ஏன்னா வந்து இந்த படம் அது கம்பேர் பண்ண கொஞ்சம் கம்மி தான், பட் படம் பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ ஒரு நல்ல படம் தான், நீங்கள் ஒரு வாட்டி வாட்ச் பண்ணலாம். ஆனால் என்னை திட்டக்கூடாது, என்னடா சார் பேசிக்கினே இருக்காங்கன்ற லெவலில் ஒரு சில காட்சிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து vetrimaaran க கத்திரி போட்டுக்கணும் தான் உண்மையான விஷயம். ஸோ மறுபடியும் ஒரு வாட்டி வாட்ச் பண்ணலாம் சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.